தமிழக முதல்வர் தலைமையிலே அமைந்திருக்கின்றது ஆட்சி ஏற்பட்ட பிறகு குறிப்பாக திருக்கோயில்களில் இரண்டாயிரத்தி நானூறு கோயில்கள் இதுவரையில் குடமுழுக்க நடைபெற்றிருந்தாலும் அதில் கடவுளான முருகர் திருக்கோயில்கள் அதிக அளவு குடமுழுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றது அதேபோல் பெருந்திர பெருந்திட்ட வரைவினிலும் அதிக அளவு முருகர் கோயில்கள் இடம்பெற்று அந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது அந்த வகையில் பார்த்தால் இதுவரையில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற திருக்கோயில்களில் இரண்டாயிரத்தி நானூறு என்று நான் குறிப்பிட்ட இந்த குடமுழுக்கில் தொண்ணூறு திருக்கோயில்கள் முருகர் திருப்பயிலே அமைந்திருக்கின்ற திருக்கோயில்களில் இதுவரையில் குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது அதில் பார்த்தால் பழனி முருகன் திருக்கோவில் பெருமளவு விமர்சையாக அன்னை தமிழிலும் குடமுழுக்கு நடந்தேறியது என்பது மகிழ்ச்சிக்குரிய விஷயம் அதேபோல் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் அறுபது வயது கடந்து எழுபது வயதிற்குள்ளான மூத்த குடிமக்களை அறுபடை வீடுகளுக்கு கட்டணமில்லாமல் அரசு மானியத்தில் அவர்களுக்கு இறை தரிசனத்தை உண்டு உறைவிடம் போக்குவரத்து வசதியோடு ஏற்படுத்தி தந்த அரசு இந்த அரசு என்றால் அது மிகையாகாது அந்த வகையில் இதுவரையில் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ரெண்டு பேர் பயனடைந்திருக்கின்றார்கள் தொடர்ந்து இந்த திட்டம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது அதேபோல் முருகர் திருக்கோயில்களில் ஏழு திருக்கோயில்கள் பெருந்திட்ட வரைவுக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கின்றது இந்த திருக்கோயிலில் பார்த்தால் அருள்மிகு சுப்பிரமணியசாமி திருக்கோயில் திருச்செந்தூர் சுமார் நானூறு கோடி ரூபாய் அளவிற்கு அங்கு திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது அதில் ஒரே உபயதாரர் இரநூறு கோடி ரூபாய் அளவிற்கு எக்ஸிஎல் நிறுவனம் அதற்கு உபயதாரராக அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது அவர்களுடைய பணி கிட்டத்தட்ட அறுபது சதவீத பணிகள் இதுவரையில் நிறைவு பெற்றிருக்கின்றது திருக்கோயிலின் சார்பில் இருபத்தி மூன்று பணிகள் மேற்கொள்ளப்பட்டு பதினாறு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது கூடிய விரைவில் ஏழு பணிகள் மீதம் இருக்கின்ற ஏழு பணிகளையும் தொடங்க இருக்கின்றோம் அதேபோல் அருள்மிகு தண்டாயுதபாணி சாமி திருக்கோயில் பழனியில் முதல் பெருந்திட்ட வரைவு தொண்ணூற்றி ஒன்பது கோடி ரூபாய் செலவில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது இரண்டாவது பெருந்திட்ட வரைவு ஐம்பத்தி எட்டு ஏக்கர் சுமார் ஐம்பது கோடி ரூபாய் செலவில் நில ஆர்ஜிதம் செய்கின்ற பணிகள் துவங்கி இருக்கின்றது அதற்கும் ஒரு சுமார் நூற்றி எட்டு கோடி ரூபாய் அளவிற்கு பெருந்திட்ட வரைவு தயாரிக்கப்பட்டிருக்கின்றது அந்த பணிகளும் இந்த ஆண்டிற்குள் தூங்குவதற்குண்டான அடிப்படை பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றது அந்த வகையில் திருத்தணி திருக்கோயிலை பார்த்தால் நூற்றி எண்பத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் பெருந்திட்ட வரைவு பணி மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது எண்பத்தி மூணு கோடி ரூபாய் அளவிற்கு தற்போது பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன நூறு கோடி ரூபாய் அளவிற்கு பணிகள் அடுத்த மாத இறுதிக்குள் அந்த பணிகளும் துவக்கி வைக்கப்பட இருக்கின்றது அதேபோல் அதன் நாம் அமர்ந்து கொண்டிருக்கின்ற மருதமலை இந்த திருக்கோயிலிலும் சுமார் முதற்கட்டமாக ஆறரை கோடி ரூபாய் செலவில் நடைபெற்ற பணிகள் ஏப்ரல் மாதம் நான்காம் தேதி குடமுழுக்கு நடத்தப்படும் என்று அறிவித்திருக்கின்றோம் அதோடு இல்லாமல் ஃபஸ்ட்டு ஃபேஸ் அது இரண்டாவது கட்ட பணியாக பதினோரு கோடி ரூபாய் செலவில் அன்னதான குடம் முடிக்காணிக்கை மண்டபங்கள் போன்றவை ஏற்படுத்தப்பட இருக்கின்றன மூன்றாவது கட்டமாக இருபத்தி மூன்று கோடி ரூபாய் செலவில் பெருந்திட்ட வளாகப் பணிகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன அதேபோல் சிறுவாபுரி நம்முடைய திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற சிறுவாபுரி திருக்கோயிலில் நாளுக்கு நாள் செவ்வாய்க்கிழமை போன்ற நாட்களில் நாற்பதாயிரத்திலிருந்து ஐம்பதாயிரம் பக்தர்கள் வருகின்ற ஒரு சூழல் அங்கே ஏற்பட்டிருப்பதால் அந்த சிறுவாபுரி கோயிலுக்கும் சுமார் பதினாறு கோடி ரூபாய் செலவில் பெருந்திட்ட வரைவில் பணிகள் துவக்கப்பட்டிருக்கின்றன அதேபோல் நம்முடைய திருச்சி வயலூர் முருகன் திருக்கோயிலில் வருகின்ற பத்தொன்பதாம் அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி குடமுழுக்க நடைபெற இருக்கின்றது அங்கும் பெருந்திட்ட வரைவு பணிகள் முப்பது கோடி ரூபாய் செலவில் எடுத்துக்கொள்ளப்பட இருக்கின்றன அதேபோல் காந்தல் நம்முடைய ஊட்டியில் அமைந்திருக்கின்ற அருள்மிகு சுப்பிரமணியசாமி திருக்கோயில் காந்தலில் பதினாறு கோடி ரூபாய் செலவில் பெருந்திட்ட வரைவு பணிகள் மேற்கொள்ளப்பட இருக்கின்றன இந்த ஏழு திருக்கோயில்கள் மாத்திரம் எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் பெருந்திட்ட வரைவு பணிகள் முருகப்பெருமானின் புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற வகையில் கடவுளுக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் அனைத்துலக முருகர்கள் பக்தர்கள் மாநாடு கண்ட இந்த திராவிட மாடல் ஆட்சியில் கடவுள் முருகனுக்கு எங்கெல்லாம் அவருடைய திருக்கோயில் அமைந்திருக்கின்றதோ அந்த திருக்கோயில்கள் எல்லாம் இனி காலகாலங்களுக்கு நாளுக்கு நாள் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக வருவதை கருத்தில் கொண்டு அந்த பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நிறைவேற்றுகின்ற முகத்தான் இந்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன இங்கு ஏற்கனவே வயது முதிந்தவர்கள் சற்று நோய்வாய்ப்பட்டவர்கள் முருகனை லகுவாக தரிசிப்பதற்காக இங்கே லிஃப்ட் வசதி ஏற்படுத்துகின்ற பணி நடந்து கொண்டிருக்கின்றன அது லிஃப்ட்டு இரண்டு அடுக்குகளை கொண்ட அந்த மின்தூக்கி அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன ஒரு அடுக்கு மார்ச் மாதத்துக்குள் முடிந்துவிடும் இன்னொரு அடுக்கு அது முடிந்து ஒரு ஒன்றரை மாதங்களில் இன்னொரு அடுக்கு முடிந்துவிடும் ஒட்டுமொத்தமாக பார்த்தால் ஏப்ரல் இறுதி அல்லது மே மாதத்தில் அந்த தானியங்கி முழுமையாக பக்தர்கள் பயன்பாட்டிற்கு எடுத்து கொள்ளப்படும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து கொண்டு அதோடு மட்டுமில்லாமல் இன்றைக்கு மாண்பு தமிழக முதல்வரோடைய உத்தரவோடு மருதமலை முருகன் திருக்கோயிலுக்கு ஒரு நூற்றி அறுபது அடி உயரத்தில் கல்லினாலான ஒரு முருகரை பிரதிர்ஷ்டை செய்ய முடிவு செய்திருக்கின்றார்கள் அதற்குண்டான ஆய்வில் இன்றைக்கு எங்கள் துறையினுடைய செயலாளர் அவர்களும் சந்திரமோகன் அவர்களும் இந்த மாவட்டத்துடைய ஆட்சியாளர் அவர்களும் இந் எங்களுடைய துறையினுடைய கூடுதல் ஆணையாளர் அன்பிற்கினிய சுகுமார் ஐஏஎஸ் அவர்களும் அதேபோல் இந்த திருக்கோயிலுடைய அறங்காவலர் குழு தலைவர் அவர்களும் திரு திருக்கோயிலுடைய அறங்காவலர் குழு தலைவர் அவர்களும் அதேபோல் இந்த திரு இந்த திருக்கோயிலுடைய இணை ஆணையாளர் ரமேஷ் அவர்களும் இந்த திருக்கோயிலுடைய அரங்காவலர் குழு உறுப்பினர்களும் அந்த சிலை அமைக்கப்படுகின்ற இடத்தில் இன்றைக்கு ஆய்வுநிலை மேற்கொண்டிருக்கின்றோம் இது இரண்டு மூன்று கன்சல்டண்ட்டினம் இந்த ஆய்வு பணிகளை சாத்தியக்கூறுகளை ஆராய்வதற்கு ஒப்படைத்திருக்கின்றோம் அது இறுதி பெற்றவுடன் மிக முதலமைச்சர் அவர்களுடைய அனுமதியோடு தமிழ் கடவுள் முருகனுக்கு பெருமைக்கும் பெருமை சேர்க்கின்ற வகையில் ஆசியாவிலேயே அதிக உயரம் கொண்ட முருகர் சிலையை இங்கு நிறுவதற்குண்டான ஏற்பாடுகளை தொடர்வோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்

மாவட்டத்தினுடைய ஆட்சியாளர் மற்ற அனைவரும் ஒன்று சேர்ந்து அந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு அனைத்து அரசியல் கட்சிகளும் இதில் இன்னார் இனியவென்றாமல் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் பட்டீஸ்வரனுக்கு வருகின்ற ஆயிரம் கணக்கான பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கின்றோம் முப்பத்தி தேதி ஆக்கிரமிப்புகள் அகற்றுகின்ற அந்த பணிகள் நடைபெறும்

பழனியிலே இப்போ தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற பாலசுப்பிரமணியம் அவர் தலைமையில் எப்படி சிறப்பாக செயல்படுகிறதோ அதுபோல ஒரு நல்ல குழுவை அங்கே நியமிக்க இருக்கின்றோம் அடுத்த மாத இறுதிக்குள் அந்த குழு நிறைவேற்றப்படும் ஏற்கனவே வெள்ளங்கிரி மலையில் இந்து சமய அலுவலத்துறை சார்பில் இருபத்தி ஒரு கோடி ரூபாய் செலவில் பல்வேறு பணிகளை மேற்கொண்டு வருகின்றோம் அந்த பணிகளும் ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம் அளவுக்கு முடிவுற்றிருக்கின்றது வெள்ளங்கிரி மலையில் ஏறுகின்ற பக்தர்களுக்கு என்னென்ன வசதிகள் தேவைப்படுகிறதோ அவைகளை நிறைவேற்றி தருவதற்காகத்தான் கடந்த ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு வெள்ளையங்கிரி மலைக்கு நானே நடைபா நடையாக வெள்ளங்கிரி ஆண்டவரை தரிசித்து வந்திருக்கின்றேன் அங்கே தேவைப்படுகின்ற அனைத்து தேவைகளையும் அறிந்தவர்கள் என்பதால் படிப்படியாக அந்த தேவைகள் நிறைவேற்றப்படும் இந்த ஆண்டு நம்முடைய நிருபர் சொல்லியது போல் மருத்துவ முகாம்களை அதிக அதிகரிப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருந்தால் நிச்சயமாக அதிகரிப்பதற்குண்டான அனைத்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் அதேபோல் மலையே இருக்கின்றவர்களுக்கு போதிய பரிசோதனைகளை செய்வதற்குண்டான சிறப்பு ஏற்பாட்டை இந்த ஆண்டு செய்வதற்கு மாவட்ட ஆட்சியரோடு எங்களுடைய இந்து சமய நலத்துறையும் மருத்துவ சுகாதார மக்கள் நல்வாழ்வுத்துறையும் இணைந்து மலை ஏறுபவர்களுக்கு உண்டான பரிசோதனை முழுமையாக செய்வதற்கு இருக்கின்றோம் அனுமதி பெற்று அந்த உணர்வுக்கான போடுறது ஒரு இந்துக்களுக்குமான ஒரு கடமை அதை நாங்கள் செய்யறதுக்கே எதுக்கு பதில்தான் என்னதான் சொல்லணும் கேள்விகள் என்ன கேட்கறது அதாவது இந்த இந்த உத்தரவு என்பது இந்த ஆட்சியில் போடப்பட்ட உத்தரவு அல்ல ஏற்கனவே இருக்கின்ற உத்தரவு எந்த ஆட்சியில் உத்தரவாக இருந்தாலும் அதில் இருக்கிற சாதக பாதகங்களை பார்க்க வேண்டும் பக்தர்களுக்கு மனமு வந்து நேர்த்திக்கடனாக இருக்கலாம் அல்லது செல்வந்தர்களாக இருக்கலாம் அவர்கள் உதவுவதை இந்த அரசு முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் அந்த வகையில் தான் இந்த ஆட்சி வந்த பிறகு ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் அளவிற்கு உபயதாரர் நிதி திருக்கோயிலுடைய திருப்பணிக்கே வந்திருக்கின்றது தமிழக அரசின் சார்பில் கூட பதினோரு திருக்கோயில் இந்த ஆட்சி வந்த பிறகு முழுநேர அன்னதான திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறோம் பதினேழு திருக்கோயில்களில் ஒருவேளை அன்னதான திட்டத்தை விரைவுபடுத்தி விரிவுபடுத்தி இருக்கின்றோம் ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பேர்களுக்கு திருக்கோயிலில் வருகின்ற பக்தர்களுக்கு இந்து சமையல் துறை உணவளித்துக் கொண்டிருக்கின்றது ஆண்டிற்கு நூற்றி ஐந்து கோடி ரூபாய் அதற்குண்டான செலவினத்தை இந்து சமையலத்துறை ஏற்றுக்கொண்டது அப்படி இருக்கின்ற பொழுது இந்த தைப்பூசத்திற்கு கூட கடந்த ஆண்டு ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேருக்கு அன்னதான திட்டம் என்று முதல் முதலில் அறிவித்த அரசு இந்த அரசு இந்த ஆண்டு அதை இரண்டு மடங்காக்கி இருபதாயிரம் பேர்களுக்கு ஒரு நாளைக்கு என்று பத்து நாளைக்கு இருபது இரு ரெண்டு லட்சம் பக்தர்களுக்கு இந்த ஆண்டு உணவை வழங்குகின்றோம் பழனியாண்டவர் திருக்கோயிலே படிக்கின்ற பிள்ளைகளுக்கும் கல்லூரியிலே படிக்கின்ற பிள்ளைகளுக்கும் சுமார் ஆறாயிரம் பேர்களுக்கு தினந்தோறும் காலை சிற்றுண்டி மதிய உணவை வழங்குகிறோம் அதற்குண்டான செலவு ஆண்டிற்கு ஆறு கோடி ரூபாய் ஆகின்றது இப்படி அன்னதான பிரபுவாக திகழ்கின்ற மாண்பு தமிழக முதலமைச்சர் தலைமையில் இருக்கின்ற அரசு நிச்சயமாக இந்த அன்னதானத்தில் தடை செய்கிற நோக்கம் இல்லை ஆனால் சா பாதங்களை ஆராய வேண்டும் அளிக்கின்ற உணவால் ஏற்படுகின்ற அசௌகரியங்கள் ஏதாவது உடல்நலக் குறைவு இதையும் கருத்தில் கொண்டு வழங்குகின்ற அன்னதானம் வழங்குகின்றவர்களையும் பேசி போர் இடையிலே ஒரு சுமூமான முடிவை காண சொல்லி எங்களுடைய துறையுடைய செயலாளரும் திண்டுக்கல் மாவட்டத்துடைய ஆட்சியாளர் பூங்குழி அவர்களும் அந்த மாவட்டத்துடைய அமைச்சர் சக்கரபாணி அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய செந்தில்கு அவர்களும் ஒரு கலந்தாலோசனை நடத்தி முடித்துவிட்டு தான் வந்தோம் நல்ல ஒரு சுகமான முடிவை ஏற்படுத்தி நாளை நாளை மறுநாளுக்குள் அல்லது தைப்பூசத்துக்கு ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்குள் நல்ல ஒரு அறிவிப்பை மகிழ்ச்சியான அறிவிப்பை வெளியிடுவோம் நிச்சயமாக ஏற்கனவே பழனியிலேயே அதை தொடங்கிவிட்டோம் அன்னை தமிழ் அர்ச்சனையை ஏற்கனவே நடத்தி நடத்தியிருக்கின்றோம் பட்டீஸ்வரர் திருக்கோயிலும் அன்னை தமிழிலும் குடமுழுக்கின் போது அர்ச்சனை நடைபெறும் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் தமிழில் அர்ச்சனை செய்கின்றவர்களுக்கு அந்த வாங்கப்படுகின்ற கட்டணத்தில் அறுபது சதவீதத்தை அர்ச்சகர்களுக்கு தந்த ஆட்சி இந்த ஆட்சி அன்னை தமிழில் பதிமூன்று போட்டி புத்தகங்களை வெளியிட்ட ஆட்சி இந்த ஆட்சி எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று உறுதியாக இருக்கின்ற ஆட்சியில் பட்டீஸ்வரன் திருக்கோயிலில் அன்னைத் தமிழில் அர்ச்சனை ஒழிக்கும்